கூரை வழியாக மாத்தறை சிறைச்சாலைக்குள் பொதி ஒன்று வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தறை போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் மாத்தறை சிறைச்சாலையில் கடமையாற்றும் அகங்கம பிரதேசத்தை சேர்ந்த சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் ஆவார். கடந்த 9ஆம் திகதி கூரை வழியாக மாத்தறை சிறைச்சாலைக்குள் பொதி ஒன்று வீசப்பட்டது. இதனை கண்ட சிறைச்சாலை அதிகாரிகள் சிலர் குறித்த பொதியை சோதனையிட்ட போது அதிலிருந்து கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பல பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பில் மாத்தறை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த பொதியை சிறைச்சாலைக்குள் வீசிய அதே சிறைச்சாலையில் கடமையாற்றும் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இயற்கை பேரிடரால் பாரிய பாதிப்பிற்குள்ளான இலங்கைக்கு பல சர்வதேச நாடுகள் உதவி அளித்து வருகிறது. அந்த வகையில் அண்டை மற்றும் நட்பு நாடான இந்தியா சார்பிலும் ஏராளமான உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழகத்தின் சார்பிலும் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உதவுவதற்காக ஏராளமான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இதற்காக தமிழக முதல்வர் மு.கே. ஸ்டாலின் சென்னையில் உள்ள இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் கணேசநாதன் கீதீஸ்வரன் ஒருங்கிணைப்பில் இலங்கையின் தோட்டத்துறை மற்றும் சமூக உள்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். சென்னையில் உள்ள இலங்கை உயர் ஸ்தானிகராலயத்தில் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக இந்தியாவில் உள்ள பல பகுதிகளை சேர்ந்தவர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வலர்கள், தன்னார்வ தொண்டு அமைப்புகள் நேரில் வருகை தந்து நிதி உதவி, பொருளுதவி ஆகியவற்றை வழங்கியிருக்கிறார்கள். இவற்றை இலங்கையின் உயர்ஸ்தானிகர் டாக்டர் கணேசநாதன் கீதீசுவரன் பெற்றுக்கொண்டு நன்றியை தெரிவித்து வருகிறார். மேலும் அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தமிழக சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே. பழனிசாமி, தமிழகத்தின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோரையும் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இதன் போதும் உயர்ஸ்தானிகர் டாக்டர் கணேசநாதன் கீதீசுவரன் உடனிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின்படி வெனிசுவேலாவில் மற்றொரு எண்ணெய் கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அமெரிக்க கடலோர காவல் படையினர் குறித்த கப்பல் சிறைபிடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுவேலா உள்ளிட்ட தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தி வரப்படுவதாக குற்றஞ்சாட்டி வரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போதைப் பொருள் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற பெயரில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறாராம். வெனிசுவேலா ஜனாதிபதி மதுரோவை போதைப் பொருள் பயங்கரவாதி என ட்ரம்ப் அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் வெனிசுவேலா கடலோர பகுதியில் எண்ணெய் கப்பல் ஒன்றை அமெரிக்க படை நேற்று முன்தினம் 20 சிறைபிடித்துள்ளது. வெனிசுவேலா ஜனாதிபதி மதுரோ மீதான அழுத்தத்தை ட்ரம்ப் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் 2 வாரங்களில் வெனிசுவேலா கடலோர பகுதியில் இரண்டாவது எண்ணெய் கப்பல் இவ்வாறு சிறைபிடிக்கப்பட்டுள்ளது.